ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு சூப்பரான ஒரு வீட்டை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய வீட்டு தான். இது லொக்கேஷன் எங்கே வந்து அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tirunelveli மாவட்டம் சுத்தமல்லி பக்கத்தில் கொண்டாநகரம்ங்கிற இடத்துல வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கொண்டாநகரத்துலேருந்து சுத்தமல்லி போகிற மெயின் ரோடு, பஸ் ரூட்டு, இந்த ரோட்டு மேலேயே தான் இந்த வீடு வந்து வருது. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு சென்ட் லேண்டில் டபுள் பெட்ரூம் வீடு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த வீட்டோட எலிவேஷன். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நல்லா மரங்கள் எல்லாமே வச்சு நல்ல குளுமையாக வந்து வீடு இருக்குது. ரெண்டு பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம் இந்த மாதிரி வந்துடுது. மூணு சென்ட் லேண்டில் வீடு பெரிய எல்லாம் வருது. முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு பார்க்கிங் ஏரியா, சுற்றியுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் எல்லாமே வந்துடுது. இதில் ஃப்ரண்ட்லேயே பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து உங்களுக்கு ஒரு பாத்ரூம், ஒரு டாய்லெட்டோட ஒரு பாத்ரூம் ஒன்று பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டாப் வரைக்கும் ஃபுல்லாமே லேயிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போக்குவரத்துக்கும் பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் உங்களுக்கு இருக்கும். இதனோட விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு லட்ச ரூபா தான் கோட் பண்ணியிருக்கோம். ரொம்ப குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற டபுள் பெட்ரூம் வீடு, புது வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு பட்ஜெட் வருது. முப்பத்தி மூணு டு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வருது. இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பதினெட்டு லட்ச ரூபா தான். வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்போனாலுமே நீங்கள் சைட் விசிட் பண்ணிக்கலாம். லோன் வேணால் கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். பார்த்திங்கன்னா உட்டன் டோர் வந்து கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு கிரானைட் தான் கொடுத்துருக்காங்க. செல்ஃப்ஸ் வசதி எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. ஹாலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பார்ட்டாக பிளான் பண்ணி பிரித்து கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு பார்ட்டு, அடுத்து ஒரு பார்ட் இருக்குது. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பெட்ரூமாக இருந்தது. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம், பெரிய பாத்ரூமோட இந்த பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. மேலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து வருது. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எப்போ வேணாலுமே வீடை பார்த்துக்கலாம். நிறைய பேர் இந்த பட்ஜெட்டில் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்குமா நம்ம வந்து அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் வீடியோவில் பாருங்கள், டீட்டெயிலாக எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருப்போம். வீடியோலையும் நம்ம காமிச்சிருப்போம். ரேட் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு தான் வந்திருக்குது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் தான். அடுத்து ஒரு பெட்ரூம். இந்த வந்து பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் எதுவும் வரல. உங்களுக்கு பெட்ரூம் மட்டுமே நல்லா பெருசாக நல்லா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃப்ஸ் எல்லாமே வந்து வந்துடுது. இதில் இந்த மாதிரி பட்ஜெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சிங்கிள் பெட்ரூம் வீடு இந்த மாதிரி தான் வந்திருந்தது. இது பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் வீடு இந்த ரேட்டில் வந்து உங்களுக்கு வருது. கொண்டாநகரம் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கிற ஏரியா. இந்த சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவுட்டர் ரிங் ரோடு மேற்கு புற வழிச்சாலை வர்றதுனால இந்த சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டுகளும் சரி புது வீடுகளும் நிறைய உங்களுக்கு உருவாகிக்கிட்டு இருக்குது. லே அவுட்டும் புது புது லே அவுட்டாக நிறைய உங்களுக்கு உருவாகிக்கிட்டு இருக்குது. ரேட்டுமே பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது இந்த இடத்துல. கிச்சனை பார்த்தோம். இப்போ பார்த்திங்கன்னா அப்படி வெளியில் வெளியில் பின்பக்கம் வந்து உங்களுக்கு காமனாக அந்த புழங்குறது கொடுத்துருக்காங்க. இதில் காம்பவுண்ட் போட்டு பிரித்து தந்துடுவாங்க. இதில் மாடிக்கு படியும் வந்துடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.